இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தே ஹேல் அப்படின்னு ஒரு படத்தை பார்க்க போகிறோம். இந்த படம் வந்து என்னென்ன எது மாதிரினா, இன்றைக்கி எப்படி வானிலை எப்படி இருக்கும், இன்றைக்கி மழை பெய்யுமா பெய்யாதா, வெயில் எந்த அளவுக்கு அடிக்கும், எந்த செல்சியஸில் அடிக்கும், அது மாதிரி தான் இந்த படத்தோட கான்செப்டை கொண்டு போக போகிறாங்க. இந்த படத்தோட ஸ்டார்டிங் சீனில் வந்து நம்ம ஹீரோ ஹீரோயினும், அதாவது நம்மளோட ஹீரோவோட ஒய்ஃப் வந்து அங்கே வந்து ஃபோட்டோ எடுக்க வந்து போஸ்ட் கொடுத்து நின்றுருப்பாங்க. அப்போ வந்து திடீர்னு வந்து எதிர்பாராத டைமில் வந்து திடீர்னு வந்து ஒரு மின்னல் வந்து தாக்கி அவங்க வந்து அங்கேயே இறந்துடுறாங்க. அதாவது புல்ல முன்னாடியே இறந்துடுறாங்க. அப்புறம் இங்கே ஒரு சீன் காட்டினாங்கன்னா, ஒருத்தர் பெரியவர் வந்து மண்ணை தோண்டி மண்ணுக்கு அடிக்கிற ஒரு பொம்மையை எடுத்து வந்து அவர் வந்து டேஸ்ட் பார்த்து இன்றைக்கி வானிலை எப்படி இருக்குன்னு ஒரு கணிக்கிறாரு. இதுதான் வந்து படத்தோட டைட்டிலே போடுறாங்க. அப்படியே கட் பண்ண வந்து நம்ம ஹீரோ வந்து பல வருஷங்கள் கழித்து அது இப்படி இருக்கிறாரு. இவர் வந்து இன்றைக்கி ஷூட்டிங் போகிறாருக்கு. அதனால் வந்து எல்லாமே ஜாலியாக ரெடி ஆகிட்டு இருக்கிறாரு. ஜாலியாக ஃபன்ஃபுல்லாக ரெடி ஆகிட்டு டைம் ஆகிட்டு இருக்கு, அதை ரெடி ஆகிட்டு இருக்கிறாரு. அப்படியே வந்து இவர் அப்படியே ஒரு ரூம்குள்ளே வராரு. ரூம்குள்ளே போனால் அங்கே வந்து இன்றைக்கி வானிலை எப்படி இருக்கும், என்ன நிலை, என்ன மேகமூட்டம் இருக்குமா இருக்காதா, மழை பெய்யுமா பெய்யாதா, அது மாதிரி வந்து சம்மர் ரிப்போர்ட்டெல்லாம் அங்கே ரெடி பண்ணுறாரு. வெளியே சின்னதாக ஒரு மோட்டர் சுற்றிட்டு இருக்குது வானிலையை ஆராயருக்கு. அப்படியே வந்து நேற்றுக்கான ரிப்போர்ட்டு, இன்றைக்கி என்ன ரிப்போர்ட்டு அதெல்லாம் பார்க்குறாரு. இவர் செல்லமாக ஒரு ஆட்கள் மீனியை பார்த்துட்டு அப்படியே வெளியே வராரு. வெளியே வந்து பார்த்தா அங்கே போகிறவங்க வரவங்கெல்லாம் இவரை பார்த்து செல்ஃபி எடுத்துகிட்டு போகிறாங்க. இவர் வந்து மிகப்பெரிய ஒரு விஐபி ஆகிட்டு. அதனால் வந்து எல்லாருமே ஃபோட்டோ எடுக்கிறாங்க. இவங்க வந்து அங்கே வேலை செய்கிறவங்களாட்டிருக்கு, அவங்களும் வந்து பேசுகிறாங்க. அப்புறம் இந்த மொட்டையை வந்து இன்றைக்கி வந்து என் ஒய்ஃப் வந்து வெளியே வந்து நாய் கட்ட போகிறா, அதாவது வீட்டில் வந்து மருந்தடிக்க போகிறோம், நாய்க்கு அந்த ஒட்டுண்ணிக்கு இதில் அதை வந்து வீடு ஃபுல்லாக இதாக இருக்குது, அதனால் வந்து இன்றைக்கி மருந்தடிக்க போகிறோம், இன்றைக்கி வானிலை நல்லா இருக்கும்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல அப்படின்னு வந்து இவர் கேட்கும் போது அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாரு நம்ம ஹீரோவுமே. அப்புறம் வந்து இன்றைக்கி வானிலை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், அதாவது நார்மலாக இருக்கும், ஒரு மழையெல்லாம் ஒன்றும் பெய்யாது அப்படிங்கிறாரு. இதை கேட்டு வந்து அவர் சந்தோஷமாக அங்கேருந்து வந்து கிளம்பிட்டார். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஹீரோக்கு வந்து கம்பெனி கூப்பிட்டு போக வந்து ஒரு கார் அனுப்பிச்சிருப்பாங்க இல்லையா, அதாவது நான் சொல்ல இப்போ சொல்கிறேன், அனுப்பிச்சிருப்பாங்க. அப்போ வந்து அந்த காரில் ஏறிட்டு போயிட்டு இருக்கும்போது அந்த கார் டிரைவர் வந்து, சார் நீங்கள் மிகப்பெரிய ஒரு விஐபின்னு தெரியாத உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவார். இதெல்லாம் கேட்டு வந்து, சார் இப்போ நிறைய ஆப் வந்துச்சு வானிலை சொல்கிறதுக்கு, நீங்கள் ஏன் சொல்லிட்டு இருக்கீங்க கஷ்டப்பட்டு அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஹீரோ வந்து அது எல்லாமே சொல்லுது, ஆனால் வந்து அது கரெக்டாக சொல்லாது, அதாவது உண்மையாக இருக்காது, அது எப்போ என்ன தப்பு நடக்குமே தெரியாது அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து கட் பண்ணால் நம்ம ஹீரோ வந்து அவர் வேலை பார்க்குற, அதாவது அவர் ஷூட் பண்ணுற ஆஃபீஸுக்கு போயிட்டு இருக்கும்போது இங்கே ஒரு 3 பேர்த்த காட்டுறாங்க. இங்கே 3 பேர் வந்து அந்த கண்ணாடி ஓட்டுருக்கான் இல்லையா, அவன் தான் வந்து நம்ம ஹீரோவோட பிக் ஃபேனாக இருக்கு. அவன் வந்து நம்ம ஹீரோ சொல்கிறது தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறான். இங்கே 2 பேர் வந்து அதெல்லாம் சரியாக இருக்காது இதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்க வந்து அதெல்லாம் சரிப்பட்டு வராது, அதாவது ஆப் தான் வந்து கரெக்டாக சொல்லும், அவரெல்லாம் கரெக்டாக சொல்ல மாட்டாருன்னு அப்படி சொல்கிறான். இவன் வந்து இதில் அவர் தான் கரெக்டாக கச்சிதமாக சொல்லுவார், எத்தனை வருஷமாக கார் ஓட்டுற அவரை பார்த்து எனக்கு தெரியாதா, வாழ்நாள் வந்து கரெக்டாக தான் சொல்லுவார் அப்படிங்கிறாரு. அப்படி சீன் கட் பண்ணால் வந்து இங்கே வந்து அவர் கம்பெனிக்கு வந்துடுறாரு. கம்பெனிக்கு வந்தோடனே அவர் ரொம்ப மிகப்பெரிய விஐபி வரணும் போது அவர் எல்லாருமே welcome பண்ணுறாங்க.
அந்த கம்பெனியோட அதாவது டிவி ஓனருமே அங்கே வந்து பார்த்தியா உனக்காக என்னென்னு செட்டப் பண்ணி வச்சுருக்கேன், நீ வந்து கரெக்டாக பண்ணிடணும், இன்றைக்கி வந்து அதாவது டாப் எபிசோடாக இருக்கணும் அப்படிங்கிறாரு. அப்புறம் வந்து உனக்காக ஒரு அசிஸ்டன்ட் டீம் வந்து நான் வேலைக்கு எடுத்திருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லுவார். அவன் அசிஸ்டண்ட்டும் அந்த அரைகுறை ட்ரெஸ்ஸை போட்டு வந்து அது மாதிரி நிற்பா. அவளும் அந்த நம்ம ஹீரோ வந்து எவ்வளோ சொல்லுவார், எனக்கு அசிஸ்டண்ட்லாம் வேணாம், எனக்கு எதுக்கு அசிஸ்டண்ட்டு அப்படி இப்படின்னு சொல்லுவார். இல்லை இல்லை, இப்போ நீ இருக்கிற ஜாபுக்கு வந்து உனக்கு கண்டிப்பாக அசிஸ்டண்ட் வேணும் அப்படின்னு சொல்லும் போது அவர் வந்து வேறு வழி இல்லாத அவர் ஏற்றுக்குப்பார். அப்புறம் வந்து ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆக போகுது. ஷூட்டிங்கில் போய் எல்லாருமே இன்ட்ரோ கொடுக்குறாங்க. அப்புறம் வந்து இன்றைக்கி மழை பெய்யுமா போயாதான்னு சொல்லணுமா இல்லையா, எல்லாருமே இன்ட்ரோ கொடுத்ததுக்கப்புறம் நம்ம ஹீரோ வந்து மேலே ஏறுறாரு. நம்ம ஹீரோ வந்து மேலே ஏறி இன்றைக்கி சொல்கிறாரு, இன்றைக்கி வானிலை வந்து ரொம்ப மிக நல்லாயிருக்கும், அதாவது சூப்பராக இருக்கும், இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து நார்மலாக இருக்கலாம், காரு வண்டி எல்லாமே வெளியே நிறுத்திக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம், இன்றைக்கி வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறாரு. இங்கே வந்து இவரோட ஒய்ஃப் வந்து இங்கே திட்டிகிட்டே இருக்கும். அதாவது சின்ன சின்ன வேலையோடு செய்ய தெரியாதாட்டு இருக்குது இவங்க ஒய்ஃபுக்கு. இந்த இவரை செஞ்சிட்ருப்பார், இவங்களோட செய்ய தெரியாதா அப்படி இப்படின்னு சொல்லி திட்டிகிட்டே இருக்கும். இவருக்கு சும்மா கடுப்பாகிட்டு இருக்கும். அதனால் வந்து நம்ம ஹீரோ வந்து இப்போ அன்றைக்கி சொல்லிட்டார் இல்லையா, அதை அந்த அதே தான் இவர் வந்து எப்பவுமே ஃபாலோ பண்ணுவாராட்டிருக்கு. இன்றைக்கி இதையே ஃபாலோ பண்ணுறாரு. அதுக்கப்புறம் வந்து அந்த ஹீரோவோட ஃபேன் வந்து இங்கே எல்லாருமே கொஞ்சம் சாப்பிட்டுருக்காங்க. அங்கே வந்து நல்லா காரெலாம் வெளியே நிறுத்திருப்பாங்களாட்டிருக்கு. அப்புறம் வந்து அவங்க ஒய்ஃப் வந்து இன்றைக்கே கார் வெளியே நிறுத்திருக்கிறீங்க, கொஞ்சம் ஓரமாக நிறுத்தலாம்ல, மறைமுகமாக நிறுத்தலாம்ல, மழை இது வந்தால் என்ன பண்ணுறது அப்படிம்பாங்க. இல்லை இல்லை, மழையெல்லாம் ஒன்றும் வராது, எங்கள் அவர் சொல்லிக்கிறார்ல, அவர் தான் கரெக்டாக சொல்லுவார், இத்தனை வருஷம் சொல்கிறாரு, மழையெல்லாம் வந்ததே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து அவர் சொன்னது வந்து சூப்பராக இருக்கும், அதாவது பர்ஃபெக்டாக இருக்கும், கடவுள் சொன்ன மாதிரி அப்படி இப்படின்னு சொல்கிறாரு. அவர் ஒய்ஃபும் வந்து இதெல்லாம் கேட்டு அதுக்கு நிறுத்துறாங்க, இதெல்லாம் சரிப்பட்டு வராது, எனக்கு என்ன மட்டும் பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இவரை வந்து அதான் சரிப்பட்டு அதெல்லாம் கரெக்டாக தான் வரும் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ஹீரோக்கு வந்து ஒரு பொண்ணோட வராரு. அதாவது கொஞ்சம் லிவிங் டுகெதராக இருப்பாங்கள்ட்டிருக்கு. அவர் வந்து நம்ம ஹீரோவும் நைட் ஆகுது, நைட்டெல்லாம் மழை பெய்தாட்டிருக்கு. அதாவது மழைன்னா சாதாரண மழை இல்லை, கொஞ்சம் ஆலங்கட்டி மழையாட்டவே பெய்தாட்டிருக்கு. அடித்து நொறுக்குது மழையெல்லாம் ஃபுல்லாக, காரு கீரில் கண்ணாடி கிண்ணாடியெல்லாம் அடித்து நொறுக்குது. அப்போ நம்ம ஹீரோக்கு, அதாவது நம்ம ஹீரோட ஃபேனு, அவருக்கு எப்படி இருக்கும் தன்னோட காரு அத்தனை அடி வாங்குது, அவ்வளோதான், அதனால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஓடி போய் தன்னோட காரை வந்து கட்டி பிடிச்சிக்கிறாரு. என் காரு போகுதே போகுது, என்ன ஒன்றும் பண்ண முடியாதுல்ல, அவ்வளோதான், கார் ஃபுல்லாக டேமேஜ் ஆகிடுது. அப்புறம் வந்து இந்த சிட்டியே ஃபுல்லாக டேமேஜ் ஆகுதுல்ல, எல்லாருமே இவர் பேச்ச கேட்டு நடந்துக்கிறதுனால வந்து சிட்டியே ஃபுல்லாக டேமேஜ் ஆயிரும். அதனால் வந்து நம்ம ஹீரோவும் கார் டேமேஜ் ஆயிடுது. அப்புறம் வந்து அவங்க ஒய்ஃப் கூப்பிட்டு போயிடுவாங்க, உள்ள வா உள்ள வா, உனக்கு ஏதாச்சும் ஆயிட போகுதுன்னு. அப்படியே கட் பண்ணால் வந்து காலையில் ஆகுது. காலையில் நம்ம ஹீரோ வந்து தூங்கிட்டு இருக்கிறாரு. என்னடான்னு பார்த்தா டீ கொண்டு வராங்க. திடீர்னு பார்த்தா என்னடா அது கொஞ்சம் கீழே எல்லாம் ஈரமாக இருக்குது, அதாவது அந்த ஸ்ட்ரீட்லலாம் ரொம்ப ஈரமாக இருக்குன்னு பார்த்தா நைட்டு வந்து மழை பெஞ்சிருக்குன்னு ஒரு நியூஸு. சிட்டியே ஒரு மிகப்பெரிய தாக்குதல், அதாவது பாதிக்கப்பட்டிருக்கு அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஹீரோ வந்து பார்த்துட்டு மிகப்பெரிய ஷாக் ஆகிறார், இப்படியெல்லாம் இருக்கா அப்படின்னு வந்து நம்ம ஹீரோ கார் கீர் எல்லாமே நொறுங்கி கிடக்குறது. நம்ம ஹீரோக்கு வந்து மிகப்பெரிய கெட்ட பேர் ஆயிடுச்சாட்டிருக்கு. பாருங்கள், எல்லாருமே அவரை பார்த்து முறைக்கிறாங்க. அங்கே போகிற மரம்லாம் நம்ம ஹீரோ வந்து திட்டிட்டு போவாங்க. அப்புறம் வந்து செல்லில் பாருங்க, ஒரு 47 மிஸ்டேக்கிலே எல்லாமே அத்தனை பேர் மிஸ்டேக்கில் பண்ணிக்கிறாங்க திட்டுறக்கு. இங்கே ரோட்டில் போகிறவங்க கூட ஏதோ இவன்லாம் பாருங்க எப்படி திட்டுறாங்க பாருங்க, டீப்பில் கூட திட்டுவாங்களாட்டிருக்கு, அது மாதிரி திட்டுறாங்க. அப்புறம் வந்து நம்ம இப்போ தான் நாய்க்குட்டி வழி கட்டு போட்டார் இல்லையா, பாவம் அவர் நாய்க்குட்டி தான் செத்து போச்சாட்டிருக்கு. அவர் அழுதுகிட்டே ஆம்புலன்ஸில் போடுறாரு. இவர் மன்னிப்பு கேட்குறாரு. அவர் அதை பார்த்து அதை பார்த்து அவர் முறைக்கிறாரு. எப்படிக்குன்னு பார்த்தீங்களே, சொன்னதே நடக்கலைன்னா ஒரு நாள் தப்பு செஞ்சதுக்காக எவ்வளோ பெரிய தண்டனை ஆட்டிருக்கு. அப்புறம் எல்லாருமே வந்து திட்டுறாங்க. நம்ம ஹீரோக்கு என்ன பண்ணுறேன்னு தெரில. ட்விட்ரு எல்லாமே எல்லா பக்கம் போட்டு கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. நம்ம ஹீரோக்கு வந்து ஒரே ஒரு டைம் தப்பாக சொன்னதுனால வந்து நம்ம ஹீரோக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கெட்ட பேர் ஏற்பட்டுறதா இருக்குது. இதனால் வந்து நம்ம ஹீரோ வந்து மனம் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாரு. அப்புறம் வந்து இவர் வந்து அந்த காரு டேமேஜ் ஆச்சு இல்லையா, அங்கே போகிறாரு. அங்கே போய் சார் கார் வந்து மழையில் இப்படி டேமேஜ் ஆயிடுச்சு, கொஞ்சம் இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணணும் அப்படிங்கிறாரு. சார் நல்லா புரிஞ்சுங்க சார், நீங்கள் வந்து இன்சூரன்ஸ் போட்டுக்கிறீங்க, இருந்தாலுமே நீங்கள் வந்து அந்த பேக்கு ஃபுல்லாக கவர் ஆகாது, அதாவது இயற்கை சீற்றங்கள் ஏற்படக்கூடிய விபத்து அது மாதிரிலாம் கவர் ஆகாது அப்படிங்கிறாரு. இதனால் வந்து என்னடா இன்சூரன்ஸும் கிளைம் பண்ண முடியாதா, அவ்வளோதானா அப்படிங்கிறாரு. சார் நாங்கள் தாங்க சார் போட்டிருப்போமே, எல்லாமே கிளைம் பண்ணி தான் சொல்லியிருப்பீங்க அப்படிங்கிறாரு. இல்லைங்க சார், நாங்கள் வந்து சின்னதாக எழுதியிருப்போம், நீங்கள் வந்து இயற்கை சீற்றங்கள் அது மாதிரி இருந்தால் நம்மளுக்கு கிளைம் ஆகாது அப்படின்னு சொல்லியிருப்போம், நீங்கள் வந்து அதை படிச்சிருக்க மாட்டீங்க அப்படிங்கிறாரு. சூப்பர்ரா, இப்போ அதுவும் போச்சா, இனிமேல் வந்து அவன் கிளைம் பண்ணவும் முடியாது, அவங்ககிட்ட அதிகமான காசும் இல்லை, சரி இதுக்கு மேலே கிளைம் பண்ண முடியாது, அவன் வந்து கிளம்பிட்டான் அங்கேருந்து. அப்படியே சீன் கட் பண்ணால் வந்து நம்ம ஹீரோ, அதாவது நம்ம ஹீரோவை கட்டுறாங்க. ஹீரோ வந்து அந்த டிவி சேனலுக்கு போகும்போது வந்து அங்கே வந்து இனிமேல் வந்து சேனலுக்கு வந்து ஒரு 6 மாதத்துக்கு வராத, எங்காச்சும் வெளியே போய் தலைமறைவாயிரு சரியா அப்படிங்கிறாரு. முடிஞ்சால் இது பண்ணிக்கவே, அதாவது சேனலுக்கே வந்துடாதையே அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்லி நம்ம ஹீரோ வந்து அனுப்பிச்சி விட்டுறாங்க. இங்கே ஹீரோட அசிஸ்டண்ட் வந்து கொஞ்சம் டான்ஸ் ஆகிட்டு இருக்கிறாங்க சேனலில். அந்த ப்ரோக்ராம் போயிடலாம். எப்படி மாற்றி ஒரு நாள் சின்ன தப்பில் வந்து இப்படியெல்லாம் மாறி போச்சு பார்த்தீங்களா. நம்ம ஹீரோ வந்து எல்லாருமே வெளியே வந்து அதாவது எதிர்த்துக்கிறாங்க, நம்ம ஹீரோவை வந்து பேசுகிறாங்க, திட்டுறாங்க, அது மாதிரிலாம் போர்டு காத்திட்டு இருக்கிறாங்க நம்ம ஹீரோ கிட்ட. அப்போ நான் ஹீரோவை வந்து இங்கேருந்து தப்பிச்சாகணும், நம்ம ஹீரோக்கு வந்து மனசு சரியில்லை இல்லையா, அதனால் வந்து இங்கேருந்து எப்படி தப்பிச்சிடலான்னு நல்லா பேக் பண்ணி அது ஒரு கார் டிக்கியில் கொண்டு போகிறாரு பார்த்தீங்களா. அப்போ கூட பாருங்கள் மீன் எடுத்துகிட்டு போகிறாரு. அப்புறம் வந்து இங்கே 2 பேரும் சொல்லிட்டு இருந்தாங்க அதே ஆப் தான் கரெக்டுன்னு. அவங்க வந்து அவரோட ஃப்ரெண்டை வந்து போட்டு கலாய்கள்னு கலாய்க்கிறாங்களாட்டிருக்கு. நம்ம அவர் ஃபேனுக்கு வந்து என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியலையாட்டிருக்கு, என்னடா அது இப்படி ஆகிப்போச்சு அவர் நம்பினதுக்கு. அப்புறம் ஏர்போர்ட்டில் கூட அங்கே அவர் வருவாருங்க மீன் எடுத்துகிட்டு, அப்புறம் அவர் முகத்தை கூட காட்டாத அப்படியே போகிறாரு. எப்படியோ வந்து அங்கே வெளிநாட்டுக்கு போயிட்டார். அதாவது அவர் பொண்ணை பார்க்க போயிருப்பார். அங்கே பொண்ணு வீட்டுக்கு வந்து ரொம்ப நாள் கழிச்சு போகிறாங்களாட்டிருக்கு. ஒரு லேண்டை விற்கணும் வந்து சைன் போர்டு தாங்கப்பா அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஹீரோ வந்து வரேன் வரேன்னு சொல்லிட்டு வரவே இல்லையாட்டிருக்கு. இப்போ தான் நம்ம ஹீரோ வந்து வராரு. அதுக்கப்புறம் கட் பண்ணால் வந்து அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. நம்ம ஹீரோ வீட்டுக்கு போனோடனே காலியுமே கழிக்கிறாரு. அவங்க பொண்ணு வராங்க.
பொண்ணு வந்து கதவை திறக்கிறாங்க. என்னப்பா சொல்லாதக்கெல்லாம் வந்துக்கிறீங்க, அப்பா இன்றைக்கி எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, கொஞ்சம் டைம் ஆகும் அப்படிங்கிறாரு. ஒன்றும் பரவாயில்லம்மா, நான் வந்து வீட்டில் இருக்கேன் அப்படிங்கிறாரு. ஓகே நான் கொஞ்சம் வேலைக்கு போய்ட்டு வரேன் அப்படிம்பாரு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து தன்னோட பொண்ணோட வீட்டெல்லாம் சுற்றி முற்றி பார்க்குறாரு, எப்படி எப்படி வீடு இருக்குது அப்படின்னு. அப்புறம் தன்னை ஆசை ஆசையாக வளர்த்தணும் பார்த்தியா, அவர் மீனுக்கு மீன் தொட்டி வாங்கிட்டு தன்னோட பொண்ணுக்கு பிடிச்சி சாப்பாடை சமைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க, என்ன பண்ணுற வாழ்க்கை எப்படி போயிட்டுருக்குன்னு. அப்புறம் அந்த பொண்ணுப்பா என்னப்பா நான் 4ஆம் கிளாஸ் படிக்கிற பொண்ணு மாதிரி கேட்டிருக்கிறீங்க, என்னால் வளர்ந்துட்டப்பா, மெச்சூர் ஆகிட்டேன் அப்படிங்கிறாட்டிருக்கு. ஒரு பொண்ணை வந்து இங்கே யூஎஸ்ஏ கட்டி கொடுத்ததான் தவிர மித்ததெல்லாம் அப்புறம் வந்ததே இல்லையாட்டிருக்கு. அது மாதிரி காட்டுறாங்க சீனில் வந்து கொஞ்சம் மெச்சூரிட்டியாக நடந்து பழகுங்கப்பா, எங்ககிட்ட சின்ன பொண்ணு இல்லை அப்படிங்கிறாரு. இங்கே கார் வந்து டேமன் சைஸ் இல்லையா, அவனை பார்த்து திட்டுறக்கு, நம்ம ஹீரோவை பார்த்து திட்டுறதுக்கு வந்து இவன் வந்திருப்பான். இவன் வந்து எங்கே நம்ம அவர் எங்கே காணோம் அப்படின்னு கேட்கும்போது வந்து அவர் வந்து வெளிநாட்டுக்கு போயிருக்கிறாரு அப்படின்னு வந்து இங்கே ஸ்ட்ரீட் க்ளீன் பண்ணுறாங்கன்னு சொன்னோடனே ஓகே வெளிநாடு போய் ஆகணும், அவர் வந்து பார்த்து வந்து வச்சு பண்ணி ஆகணும்னு கிளம்பிடுறான். அப்படி இங்கே ஹாஸ்பிட்டலில் காட்டுறாங்க. ஹாஸ்பிட்டலில் வந்து ஒரு பேஷண்ட்டோட பையனுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லையாட்டிருக்கு. இவர் வந்து அந்த அதாவது நம்ம விஐபியோட ஃபேனாட்டிருக்கு, அவரை பார்த்தே ஆகணும் அப்படின்னு வந்து ரொம்ப ஆசைப்படுறாங்கட்டிருக்கு. அதுக்குள்ளே வந்து நம்ம பொண்ணு வந்து அவர் எங்கள் அப்பா தான் அப்படின்னு வந்து கூப்பிட்டு வந்துடுறாரு. அதுக்கப்புறம் செல்ஃபியெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம எங்கள் அப்பா வந்து கிளம்பிடுறாரு. பா நீங்கள் வந்து இன்றைக்கி கொஞ்சம் வெளியே இருக்குமா இருக்குப்பா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வரேன்னு சொல்லிட்டாங்க, அதாவது 7 மணிலேருந்து 11 மணி வரைக்கும் வந்து கொஞ்சம் வெளியே இருக்குங்கப்பா, கொஞ்சம் பாட்டு கொண்டாடுறோம், நீங்கள் இருந்தால் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் அப்படிங்கிறாரு. சங்கடமாக இருக்குது அப்படின்னு சொல்கிற போது எங்கள் அப்பாவுக்கு வேறு வழி இல்லை, சரிம்மா நான் வெளியே இருந்திருக்கிறேன் அப்படின்னு வந்து கிளம்பிடுறாரு. அப்புறம் ஒரு 4 மணி நேரத்தை ஓட்டணுமா இல்லையா, அங்கே டைம் பாஸ் பண்ணுறதுக்காக பாருக்கு போய் சரக்கு அடிச்சுட்டு இருக்கிறாரு. அப்புறம் வந்து சார் நானும் உங்கள் ஃபேனு தாங்க சார், நீங்கள் வந்து இத்தனை டைம் கரெக்டாக சொல்லிக்கிறீங்க, ஒரு டைம் மட்டும் தப்பாயிடுச்சு, விடுங்க சார் பரவாயில்ல, இதெல்லாம் மனுஷங்க மட்டும் தப்பு தாங்க சார் அப்படிங்கிறாரு. அப்புறம் இவரை காட்டுறாங்க, சார் இவர் வந்து வானிலை வந்து கரெக்டாக ஆராய்ந்து சொல்லுவாங்க சார் அப்படிங்கிறாரு. நம்ம ஹீரோவை வந்து பார்த்துட்டு ஒன்றும் கண்டுக்காத நம்ம ஹீரோ வந்து விஐபி வந்து கிளம்பிடுறாரு அங்கேருந்து. அதுக்கப்புறம் வந்து நம்ம வீட்டுக்கு வந்தால் நிறைய பொண்ணுங்க வந்து அரைங்குறமாக அல்ல இருக்கிறாங்க. நம்ம ஹீரோக்கு வந்து ஒரே சந்தேகமாக இருக்குது, எல்லாம் என்ன பண்ணுறாங்க, தப்பு பண்ணுறாங்களோ அப்படி இப்படின்னு நம்ம ஹீரோ சந்தேகப்படுறாரு. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஹீரோ வந்து ரூமுக்குள்ளே போயிடுறாரு. அப்புறம் எங்கள் பொண்ணு வந்து பா நீங்கள் வந்து தப்பாக நினச்சிக்காதீங்கப்பா, நாங்கள் வந்து பார்ட்டி கொண்டாடிட்டு தான் இருந்தப்பா அப்படிங்கிறாரு. இல்லைம்மா பரவாயில்லம்மா, அதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை, நான் தப்பாக நினைக்கல, நீ வந்து பெரிய பொண்ணு ஆகிட்ட, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாட்டிருக்கு. அதுக்கப்புறம் வந்து பா நாங்கள் தப்பெல்லாம் பண்ணலப்பா, சும்மா தான் நாங்கள் பார்ட்டி கொண்டாடிட்டு இருந்தோம், நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க அப்படின்னு வந்து அந்த பொண்ணு அவ்வளோ சொல்லுது. என் அப்பா வந்து அதெல்லாம் இல்லைம்மா, இது எது பண்ணுறாலும் கொஞ்சம் பார்த்து பண்ணு அப்படி இப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் ஃபைட் ஆகிடுது, அதுக்கு சண்டை ஆயிடுது. அப்புறம் காலைல வந்து சரி நம்ம சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து எங்கள் அப்பா கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது எங்கள் அப்பா வந்து நான் காஃபி போட்டு தரேன் அப்படின்னு வந்து எங்கள் அப்பா வந்து சொல்கிறாரு. ரெண்டு பேரும் காஃபி குடிச்சிட்டு வந்து எங்கள் அப்பா எங்கள் பொண்ணு வந்து ஒர்க் கிளம்புறாங்க. அப்படி கட் பண்ணால் வந்து இந்த பாரை சொல்லியிருந்தாங்க இல்லையா, வானிலை வந்து கரெக்டாக கணிச்சு சொல்லுவார்னு, அவர் வந்து அவர் பார்க்க வந்துருப்பார். அதாவது அவர் வந்து இன்றைக்கி வந்து 7:14க்கு வந்து கரெக்டாக மழை பெய்யும், நம்ப இல்லை நீ வேணால் செக் பண்ணிப்பார் அப்படின்னு வந்து அந்த பெரிய மனுஷன் சொல்கிறாரு. நம்ம ஹீரோவுக்கு வந்து நம்பிக்கையே இல்லை. அதாவது எப்படி வந்து மழை பெய்யறது வந்து கரெக்டாக சொல்ல முடியாது, அது வந்து கடவுளால் மட்டும்தான் முடியும். நீங்கள் வந்து குறிப்பிட்ட டைம் சொல்கிறதால நான் நம்பவே இல்லை. அப்போ டைமை பார்க்கும்போது மழை வந்து அடிச்சு நொறுக்குது, அதாவது ஜோராக ஊற்றுது. நம்ம ஹீரோ வந்து உள்ளடிச்சு போகிறாரு, ஆஹா எப்பட்றா இப்படி முடியும்னு. அப்புறம் வந்து இவர் தேடிட்டு வந்து அந்த பாருக்கு போகிறாரு. பாருக்கு போனோடனே அங்கே வேலை செய்கிற வந்து, சார் இங்கே ஒரு பெரிய மனுஷன் வருவார் இல்லையா, அவர் வீடு எங்கே இருக்குது அப்படின்னு கேட்கும்போது அவர் வந்து ஒரு மலை உச்சியில் தங்கியிருப்பார், நீங்கள் அங்கே தான் போய் பார்க்க முடியும்னு அட்ரஸ் கொடுத்து அனுப்புகிறாரு. இங்கே வந்து பார்த்தா அங்கே யாருமே இல்லை, அங்கே காலிங் பெல் எதுவும் கூட இல்லை. அப்புறம் வந்து இவர் வந்து வராரு, என்ன பண்ணுறீங்கன்னு கேட்கும்போது, சார் இங்கே காலிங் பெல் கூட இல்லையே அப்படிங்கிறாரு. காலிங் பெல் நான் வைக்கல, எனக்கு பார்க்கல, இங்கே யாரும் வரமாட்டாங்க, நான் தனியாக தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி உள்ளே வா, இனிமேல் வரணும்னா காலிங் பெல் அடிக்காத, வந்து கதவை தட்டு அப்படிங்கிறாரு. அப்படி சீன் கட் பண்ண வந்து உள்ளே வந்து வந்துடுறாங்க. வீட்டை வந்து சுற்றி முற்றி பார்க்குறாங்க. வீட்டில் வந்து ஒரு எலக்ட்ரானிக் சாதனம், அதாவது டிவி இல்லை, எதுவுமே கிடையாது. எப்படிங்க சார் நீங்கள் வந்து கரெக்டாக சொல்கிறீங்க எதுவுமே கிடையாது, அதெல்லாம் வந்து மனித வாழ்க்கைக்கு வந்து தேவையில்லாத ஒரு பொருள், அதெல்லாம் என் வீட்டில் வந்து இருக்காது அப்படின்னு வந்து இவர் வந்து சொல்கிறாரு. இவர் யோசிக்கிறாரு, எப்பட்றா அது கூட எல்லாம் சொன்னாருன்னு. அப்புறம் வந்து கேட்குறாரு, சரி நேற்று நீங்கள் மழை பெய்யுதுன்னு சொன்னீங்கல்ல, எப்படி வந்து மழை பெஞ்சிச்சு, எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு கேட்குறாரு. இல்லை எனக்கு வந்து எங்கள் அம்மா வந்து சொல்லுவாங்க ஃபஸ்ட்டு எப்போ மழை பெய்யுன்னு, எனக்கு ஒரு வேளை எனக்கு அது வந்து சத்தியம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லும் போது நம்ம ஹீரோ வந்து என்னடா இப்படி சொல்கிறாரு, கரெக்டாக இவர் சொன்னது நடந்துச்சு அப்படின்னு யோசிக்கிறாரு. எப்படி மழை பெய்யுதுன்னு சொன்னீங்கன்னா சார் உங்களை வந்து டிவியில் கட்டி வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் பேரும் புகழெலாம் வாங்கி காட்டலாம், அதில் வந்து ஷோ வந்து நிறைய காசு வரும் அப்படின்னு சொல்லும் போது இவர் வந்து நான் எத்தனை நாள் சம்பாதிச்சாலும் இன்னும் காசு சம்பாதிச்சிட்டே இருக்கீங்களே, உங்களுக்கெல்லாம் என்ன மனசாட்சியா அப்படின்னு கேட்பார். சார் அப்படி இல்லை சார், நான் வந்து இந்த இடத்துக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன், எங்கள் அப்பா வந்து மீன் வியாபாரி, நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இங்கே வந்திருக்கேன், ரொம்ப படித்து ரொம்ப கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் தான் வந்திருக்கேன். ஏதோ ஒரு நாள் நான் சொன்னது வந்து மிஸ் ஆயிடுச்சு, லாஸ்ட் நிமிட்டில் மிஸ் ஆயிடுச்சு, இருந்தாலும் வந்து மக்கள் இதெல்லாம் ஏற்றுக்க மாட்டாங்க, இப்படி தான் இருக்கிறாங்க அப்படின்னு வந்து நம்ம ஹீரோ வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லியிருப்பார். அதாவது ஹீரோட லைஃபே போச்சு இல்லையா, அதனால் வந்து நம்ம ஹீரோ வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லியிருப்பார். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த கார் காரக்காரன் தான் பார்த்தீங்களா, அந்த கார்காரை வந்து அவன் ஒய்ஃப் வந்து வெளியே இருந்தால் கூட நிம்மதியாக இருப்பாங்களாட்டிருக்கு, அதாவது நிம்மதியாக இருக்க மாட்டாங்களாட்டிருக்கு. சும்மா ஃபோனை போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிட்டுருக்காங்க. நம்ம அந்த கார்காரன் ரொம்ப டென்ஷன் ஆகி ஃபோனை வெளியே தூக்கி எறிஞ்சிட்றான். பார்த்தீங்களே ஃபோனே வெளியே தூக்கி எறிஞ்சிட்டான். அப்புறம் ஓடி போய் அந்த தன்னோட ஃபோனை வந்து ஓடி போய் எடுத்துட்டு வரான். இதுக்கு எதுக்கு வெளியே தூக்கி எறியணும்னு தெரியல எனக்கு. அதுக்கப்புறம் சீன் அப்படி கட் பண்ணால் வந்து நம்ம ரெண்டு பேர், நம்ம ஹீரோவும் அந்த பெரியவர் வந்து போயிட்டுறாங்க ஒரு இடத்துக்கு எப்படி கணிக்கிறேன்னு சொல்லித்தராட்டிருக்கு நம்ம ஹீரோவுக்கு. அப்படியே போகிறாரு. இங்கே வந்து எத்தனை கல் இருக்குதுன்னு தெரியும், எனக்கு எத்தனை கல் இருக்குதுன்னா ஒரு 18 கல் இருக்குன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஆமாம், 18 கல் இருக்கும். 18 கல்லும் வந்து ஒரு குறிப்பிட்ட ஸ்ட்ரீட், அதாவது ஒரு இதை குடிக்க மாட்டிருக்கு, ஒரு ஊரை, மதுரை, திண்டுக்கல் அது மாதிரி குடிக்க மாட்டிருக்கு. நான் வந்து இங்கே தான் வந்து கணக்கு சொல்லுவேன் இன்றைக்கி வந்து வானிலை எப்படி இருக்குதுன்னு. அங்கே வந்து ஒரு 9 கல் இருக்கும், அங்கே தான் வந்து கணக்கு சொல்கிறாட்டிருக்கு. அந்த கல்லு கீழே வந்து ஒரு பொம்மை இருக்கும். அந்த பொம்மையில் வந்து ஒரு கலர் இருக்கும், அதாவது பொம்மையில் வந்து கலர் இருக்கும். ஒவ்வொரு கல் வந்து ஒவ்வொரு ஊரை குறிக்குது. மதுரை, சென்னை, திண்டுக்கல் அப்படின்னு வந்து குறிக்க மாட்டிருக்கு. இந்த பொம்மை தான் எனக்கு என்கிட்ட வந்து பேசும். இந்த பொம்மையில் வந்து என்னென்ன கலர் தெரியுதுன்னு சொல்லுவாங்களா அப்படின்னு சொல்ல கேட்கும்போது நம்ம ஹீரோ வந்து கிரே கலர் தெரியுது சார் அப்படிம்பாரு. கிரே கலரா?
ஆமாம் கரெக்டாக தான் சொல்கிற, இன்றைக்கி வந்து மிகப்பெரிய ஒரு சுனாமி வரப்போகுது எங்கள் ஊரில் வந்து, அதாவது மதுரையில் வந்து 11/7க்கு வந்து மிகப்பெரிய ஒரு சுனாமி, அதாவது சூறாவளி வரப்போகுது, காற்றோட பலமாக மழை பெய்ய போகுது, போய் வந்து உங்கள் ஊரை போய் காப்பாற்று அப்படின்னு சொல்லும் போது வந்து, சார் என்ன சார் சொல்கிறீங்க, இதெல்லாம் சொன்னால் சிரிப்பாங்க சார், ட்விட்டர் பேஜில் வந்து என்னை ரொம்ப திட்டுவாங்க சார், இதெல்லாம் கேவலமாக பேசுவாங்க சார் அப்படிங்கிறாரு. உன்னைய பேசுகிறத பற்றிலாம் எனக்கு கவலை கிடையாது, அதை நக்கி பார்த்து வந்து அவர் வந்து ரிசல்ட்டாக சொல்கிறாரு, கண்டிப்பாக வந்து உங்கள் ஊரில் வந்து இன்றைக்கி கண்டிப்பாக மழை பெய்யும், நான் சொன்னது வந்து எப்பவுமே தப்பானதே கிடையாது அப்படிங்கிறாரு. இவர் வந்து அப்படி சொல்லும் போது எனக்கு உன்னை பற்றியெல்லாம் கவலை இல்லை, எனக்கு வந்து அந்த சுனாமி பற்றி தான் கவலை, நீ வேணால் போய் உங்கள் ஊரை காப்பாற்றுற வழியை பாரு, முடியலையா போயிட்டேரு, அப்புறம் எங்கே எதுக்குடா வந்த, எப்படி நம்ம ஹீரோ வந்து நம்ப மாட்டேங்கிறாள் இருக்கு, அப்புறம் எங்கே எதுக்கு வந்த அப்படின்னு வந்து நான் அவர் பெரிய மனுஷன் கேட்டு வந்து நம்ம ஹீரோ வந்து நீ நம்பனா நம்பு, நம்பாட்டி கிளம்பு, எனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து இங்கேருந்து கிளம்பிடுறாரு. நம்ம ஹீரோவுக்கு வந்து என்ன பண்ணுறேன்னு தெரில, நம்பித்தானே ஆகணும், அதாவது முன்னாடி சொல்லி வந்து நடந்துக்குதே இல்லையா, அதை வந்து நம்ம ஹீரோ வந்து நம்பிட்டார். அப்படியே சீன் கட் பண்ணால் வந்து அந்த கார்கார் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த கார்கார் வந்து அந்த பொண்ணோட அட்ரஸ் கண்டுபிடிச்சி வந்து எங்கள் வீட்டுக்கே அப்படியே வந்துடுறான். நம்ம ஹீரோ வந்து இல்லைம்மா நான் அங்கே இருக்க முடியாது, இப்போ வந்து எங்கள் வீட்டில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு, அதாவது எங்கள் மதுரையில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சூறாவளி ஒன்று வரப்போகுது, நான் போய் மக்களை எல்லாம் பாதுகாப்பாக இருக்க சொல்லணும், டிவி சேனலுக்கு போகணும் அப்படின்னு வந்து கிளம்பிட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து கிளம்பிட்டு இருக்கும்போது நான் சொன்னான் இல்லையா, அந்த வந்து கார்காரை வந்து உள்ளே வந்துடுறான். கார்காரை வந்து உள்ளே வந்தோடனே, சார் நான் உங்கள் மிகப்பெரிய ஃபேன் சார் அப்படின்னு சொல்கிறான். நம்ம ஹீரோக்கு வந்து ஒரே சந்தோஷமாக இருக்குது, பரவாயில்லையே இன்னும் ஃபேன் ஆக்குறானே அப்படின்னு. அவர் கட்டி பிடிச்சிட்டு நம்ம ஹீரோ வந்து கிளம்பும்போது கதவை சாத்திட்டு வந்து அந்த கேஸை அணைப்ப பார்த்தீங்களா, அதாவது தீயை அணைப்ப பார்த்தீங்களா, அதை எடுத்துகிட்டு வந்து நம்ம ஹீரோ அடிக்க வரான். திடீர்னு என்னடா பண்ணுற அப்படின்னு கேட்கும்போது, ஐயோ உன்னை நம்பித்தாயே எத்தனை நாளாக பொழப்பு போட்டுட்டு இருந்தியா, நீ ஒரே நாளாக தான் என்னோடய பொழப்பு எல்லாமே பொழப்புல மண்ணள்ளி போட்டியே அப்படின்னு வந்து கோவமாக திட்டுறாரு, அடிக்க வராரு. அப்புறம் வந்து நம்ம ஹீரோ வந்து ஏய் நிறுத்து நிறுத்து, எதுக்கு இப்படி பண்ணுற அண்டா, எத்தனை நாள் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், நான் வந்து 100 டைம் கரெக்டாக சொல்லியிருக்கேன், ஏதோ ஒரு டைம் மட்டும் தப்பானதுனால இப்படிலாம் பண்ணுறது சரியில்லைப்பா அப்படின்னு வந்து எவ்வளோ நம்ம ஹீரோ வந்து எவ்வளோ சொல்கிறாரு. ஏண்டா டேய் நீ வந்து இன்சூரன்ஸ் கம்பெனி ஏமாந்ததுக்கு நீ என்னையாடா பிடிச்சிட்ற, நீ எல்லா இன்சூரன்ஸும் கவர் பண்ணுற மாதிரி இன்சூரன்ஸ் போட வேண்டியதானே அப்படின்னு நம்ம வந்து நம்ம விஐபி கேட்கும்போது வந்து நான் வந்து இந்த டைம் ஏன் இன்சூரன்ஸ் போட்டேன், எல்லா அதாவது புயல் மழை எல்லாமே ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி என்ன நடந்தாலும் வந்து காருக்கு வந்து இன்சூரன்ஸ் கிடச்சே ஆகணும், அது மாதிரி ஒரு இன்சூரன்ஸ் பிரேமம் போட்டேன். இதுக்கப்புறம் வந்து எப்போ அந்த மழை வருது, எப்போ என் கார் வந்து டேமேஜ் ஆகுது, நான் எப்போ வந்து கிளைம் வாங்குறது அப்படின்னு அவனும் ஃபீல் பண்ணுறான். நான் எப்படியோ சாக தான் போகிறேன், அதுக்கு முன்னாடி வந்து உன்னை அடிச்சு கொண்டுட்டு நான் சாக போகணும் அப்படின்னு வந்து நம்ம ஹீரோ சொல்லும் போது வந்து இடையே பொறுமையாக இருறா, இன்றைக்கி வந்து கண்டிப்பாக 11/7க்கு வந்து கன்ஃபார்ம் மழை பெய்யும், அதாவது கண்டிப்பாக மழை பெய்யும், நான் இன்றைக்கி வந்து கணிச்சிருக்க வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சரியாக இருக்கும், எப்பவுமே தவறவே தவறாது அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் இதை கேட்ட உடனே அவரும் வந்து சந்தோஷப்பட்டுறாரு. சார் இன்றைக்கி மட்டும் இது மட்டும் நடந்துச்சுன்னா என் கார் ரெடி ஆயிரும், எப்படியும் என் வாழ்க்கையை வந்து சமாளிச்சிருவேன் அப்படிங்கிறாரு. இப்படி வந்து பாசமாக பேசிகிட்டு இருக்கும்போது எப்படி மாறிட்டார் பார்த்தியா, ஒரு சின்ன ஒரு தகவல் சொல்லும் போது அது மாதிரி நடந்தால் நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து சீன் அப்படியே கட் பண்ணால் வந்து அவர் பொண்ணு வந்து அங்கே ட்ராப் பண்ணிட்டு போகிறாங்க. அம்மா நான் போய்ட்டுறேன் அப்படின்னு வந்து நல்லா பார்த்துருமா அப்படின்னு. இங்கே வந்து பார்த்தா அந்த டிவி சேனலுக்குள்ளே அவர் உள்ளே விட மாட்டேங்கிறாங்க. எப்படியோ அப்படி இப்படின்னு பேசி வந்து உள்ளே போயிடுறாரு. உள்ளே போனோடனே அங்கே வந்து சேனலில் வந்து அந்த அதாவது ஒரு அசிஸ்டன்ட் பொண்ணு அப்பாயின்ட் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அந்த பொண்ணு வந்து அந்த நாய்க்குட்டி வச்சு ஷோ பண்ணிகிட்ருக்கு, காமெடி ஷோ பண்ணிட்டு என்ன பண்ணிட்டு இருக்க மாட்டிருக்கு. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த நம்ம ஹீரோ வந்து டப்புன்னு மேலே ஏறி, அதாவது அந்த பொண்ணு வந்து இன்றைக்கி மழையெல்லாம் பெய்யுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க மாட்டேங்குது. நம்ம ஹீரோ வந்து டப்புன்னு மேலே ஏறி அதெல்லாம் கிடையாது, இன்றைக்கி வந்து மழை வந்து கண்டிப்பாக பெய்யும், இன்றைக்கி வந்து 11:07க்கு வந்து கன்ஃபார்ம் வந்து ஒரு ஆலங்கட்டி மழை பெய்யும், இன்றைக்கி வந்து எல்லாருமே பாதுகாப்பாக இருங்க, தன்னோட வாகனங்கள் அதாவது வண்டி அதெல்லாம் வெளியே நிறுத்தாதீங்க, தன்னோட செல்லப்பிராணி அதெல்லாம் வந்து வெளியே கட்டி போடாதீங்க, இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க, மிகப்பெரிய புயல் சீற்றம் வந்து வரப்போகுது அப்படின்னு வந்து நம்ம ஹீரோ சொல்ல விட்டு இருக்கும்போது அந்த டிவி ஓனர் வந்து இவனை எதுக்குடா உள்ள விட்டீங்க, பாருங்கடா எல்லாம் தூங்குங்கடா முதல்ல, அவன் முதல்ல கட் பண்ணுங்கடா அப்படின்னு கத்துறாரு. அப்புறம் திடீர்னு வந்துட்டு அந்த சேனலோட டிஆர்பி வந்து மேலே ஏறுதாட்டிருக்கு. அதனால் வந்து சார் இவர் வந்ததுனால சேனல் டிஆர்பி வந்து மேலே ஏறுது அப்படின்னு சொல்லும் போது அப்படி ஒரு சந்தோஷப்பட்டு வேணாம் வேணாம் அவனை கட் பண்ண வேணாம், அவனை ஃபோக்கஸ் பண்ணு அப்படிங்கிறாரு. நம்ம ஹீரோ வந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ வந்து இந்த நியூஸ்லாம் வந்து எல்லாத்துக்கிட்டையும் போய் சேருது. நம்ம ஹீரோ கிட்ட வந்து நியூஸ் சொல்லிட்டார் இல்லையா எல்லாத்துக்கிட்டையுமே, அதான் சொல்கிறாங்க. அந்த டிவியோட ஓனர் வந்து நீ வந்து இன்றைக்கி சொன்னது வந்து கரெக்டாக நடக்குமான்னு தெரில எனக்கு, 11:07க்கு வந்து நீ மழை பெய்யுன்னு சொல்லியிருக்க, அப்படி மழை பெஞ்சுச்சுன்னா வந்து உன் லைஃப் வந்து எங்கேயோ போயிடும், அப்படி இது மழை பெய்யலன்னு வச்சுக்கோங்க லைஃப் வந்து வேறு மாதிரி மாறும் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த கார்காரை வந்து அங்கே ஃபுல்லாக எங்கள் அப்பாவுக்கு பர்த்டே ஆட்டிருக்கு, அங்கே பர்த்டே கொண்டாடிட்டு இருப்பாங்களாட்டிருக்கு. ஆனால் அந்த கார்காருன்னு சொல்லுவான், அதாவது அவன் வந்து ஃபேன் இல்லையா, அவன் வந்து இன்றைக்கி மழை பெய்ய போகுது எல்லோரும் வந்து உள்ளே போவாங்க, தயவு செஞ்சு உள்ளே போங்கன்னு கத்துறான். அதுக்கு அந்த ஒய்ஃப் வந்து ஏண்டா பர்த்டே அன்னைக்கு கூட கரெக்டாக இருக்க மாட்டியா அப்படின்னு வந்து திட்டுறாங்க. அப்பவும் திட்டுறாங்க பாருங்களேன். அப்புறம் வந்து எல்லாருமே பர்த்டே கொண்டாடிட்டு இருப்பாங்க. கரெக்டாக வந்து 7:17 ஆக போகுது, குறிப்பிட்ட டைம் தான் இருக்குது. ஆனால் அவர் சொல்கிற நம்பவே இல்லை, யாருமே நம்பலை. அதுக்கப்புறம் வந்து திடீர்னு வந்து வானம் வந்து ஒரு இருட்டாகுது. அதாவது கரெக்டாக அந்த டைம் நெருங்கிடுச்சு இல்லையா, திடீர்னு வந்து அந்த வானம் வந்து இருட்டாகுது. ஒரு மேலேருந்து ஒரு கட்டி மட்டார்னு வந்து கீழே விழுகுது. என்னடான்னு பார்த்தா மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டுது. நம்ம ஹீரோ சொன்ன டைம் ஆச்சு, வாட்செல்லாம் உடையுது பாருங்க, அப்படியே ஆலங்கட்டி மழையாக போட்டு கொட்டுது. அவர் சொன்னது உண்மையாயிடுச்சு. அப்படி ஒரு வழியாக உண்மையானதுனால வந்து நம்ம ஹீரோக்கு வந்து மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்குது, நான் சொன்னது உண்மையாயிருச்சு அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஹீரோ வந்து எல்லாருமே சொன்ன மாதிரி எல்லாருமே பாதுகாப்பு பண்ணுறாங்க. நான் எவ்வளோ சொன்னேன்ல, இங்கே பாருங்க அந்த தாத்தா வேறு, அந்த தாத்தாக்கு வந்து சாவே வர மாட்டேங்குது. நம்ம தாத்தா வந்து இந்த மாயை செத்துடலாம் அப்படின்னு போயிட்டு இருக்கும்போதே ஒரு மிகப்பெரிய கட்டி வந்து மண்டையில் உலக வரும். அதுக்குள்ளே வந்து இழுத்துடுறாங்க. அந்த தாத்தா வந்து அடிக்கிறாரு, எதுக்குடா என்னை காப்பாற்றேன், விட்டுற வேண்டியதாண்டா அப்படிங்கிறாரு. தாத்தா போதாத்தா உனக்கு வேறு வேலையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அந்த சேர் கீரெல்லாம் அடிச்சு நொறுக்குறாங்க. அப்புறம் வந்து நிறைய பேர் வந்து உள்ளே இழுக்கிறாங்க. அப்புறம் வந்து வெளியே பிச்சைக்காரர் வந்து என்னை உள்ளே விடுங்க அப்படின்னு சொல்லும் போது வந்து இடம் இல்லை அப்படிங்கிறாரு. அப்புறம் வந்து நான் வெளியே போகிறேன் அவர் உள்ளே விடுங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து வெளியே வந்துடுறாரு.
வெளியே வந்து பார்த்தா மழை சும்மா அடிச்சு நொறுக்குது, சிட்டி ஃபுல்லாக அப்படியே டேமேஜ் ஆகுது. நம்ம ஹீரோ வந்து எப்படி போய் ஒளிஞ்சிக்கிட்டாரு, அதாவது டேபிள் கடையை போய் ஒளிஞ்சிக்கிறாரு அவரை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக. அப்புறம் அந்த நேரம் பார்த்தா திடீர்னு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆலங்கட்டி, அதாவது பனிக்கட்டி பாறை வந்து கீழே வந்து விழுகுது, அதாவது டேபிள் மேலே விழுகுது. அது மட்டும் மண்டையில் விழுந்துச்சு நம்ம ஹீரோ வந்து அங்கேயே மறுக்கையாக தான். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த கார்காரை வந்து சொல்லியிருந்தாங்க இல்லையா, அந்த கார் வந்து அவன் அடித்து நொறுக்குது, கார் ஃபுல்லாக டேமேஜ் ஆகுது. இதை பார்த்து ரெண்டு பேரும் சந்தோஷப்படுறாங்க. ஒய்ஃபு வந்து திட்டாத வந்து அவங்க சந்தோஷப்படுறாங்க. அதாவது ஃபுல்லாக கவர் பண்ணிட்டார் இல்லையா ப்ரைம் எல்லாம், கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து இன்சூரன்ஸ் கிடச்சிரும், நம்ம காரையே ரீப்ளேஸ் பண்ணிடலாம் அப்படின்னு வந்து அவர் சொல்லும் போது வந்து ஒய்ஃபும் சந்தோஷப்படுறாங்க. இங்கே பாருங்களேன், கார்லாம் மற்றவங்க காரில் வந்து அடிச்சு நொறுக்குது. அப்புறம் வந்து அப்படி சீன் கட் பண்ணால் வந்து இங்கே வந்து அந்த பொண்ணோட வந்து ரொம்ப வந்து ஷாக்கிங்காக இருக்குது. எப்படி வந்து ஒரு மனுஷனால் வந்து கரெக்டாக சொல்ல முடியும் அப்படின்னு சொல்ல ஷாக்கிங்காக இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லோரும் மழை நின்றது. அப்புறம் எல்லாம் வெளியே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சீற்றம். அதாவது இவர் சொன்னதில் வந்து கொஞ்சம் பேர் வந்து இவரை சொன்னதை வந்து ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. அதனால் வந்து கொஞ்சம் மிகப்பெரிய ஒரு, அதாவது மிகப்பெரிய பிரச்சனையெல்லாம் இல்லை, அதனால் வந்து கொஞ்சம் தப்பிச்சிட்டாங்கன்னு நினச்சிக்கோங்களேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஹீரோ வந்து பழையபடி ஆயிடுறாரு, பழையபடி பிஸி ஆயிடுறாரு, பழையபடி எல்லாம் வாழ்த்து சொல்கிறாங்க. அப்புறம் வந்து இங்கே வந்தீங்கன்னா அந்த கார்கார் வரா பார்த்தீங்களா, சார் நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாமே ப்ரைமெல்லாம் கவர் பண்ணியாச்சு, இப்போ இன்சூரன்ஸ் கிளைம் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்கும்போது வந்து அவங்களால ஒன்றும் சொல்ல முடியல. ஏன்னா இன்சூரன்ஸ் கொடுத்து தான் ஆகணும், எல்லாம் கிளைம் பண்ணிட்டார் இல்லையா, அதாவது கவர் பண்ணிட்டாங்களா, அதனால் கிளைம் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது வந்து ஓகே சார் உங்களுக்கு இன்சூரன்ஸ் கொடுக்குறாங்க சார் அப்படின்னு கொடுக்குறாரு. அப்புறம் வந்து நம்ம ஹீரோவுக்கு வந்து மிகப்பெரிய, அதாவது கரெக்டாக சொன்ன டைம் சொன்னாங்க பார்த்தீங்களா, இவர் வந்து கரெக்டாக சொல்லிக்கிறாரு, அக்யூரேட்டாக சொல்லிக்கிறாரு, இவருக்கு வந்து விருது வழங்கப்படுகிறது அப்படின்னு வந்து பாராட்டுறாங்க எல்லாருமே. அவரை வந்து இது சொன்னது வந்து நான் இல்லை, இந்த பெரிய மனுஷன் தான் அப்படின்னு வந்து இவர் கை காட்டி விட்டுறாரு. இவர் வந்து என்னை எப்படி சொல்லாத அப்படின்னு சொல்லியிருப்பார். ஏடான்னு பார்த்தா இவர் சொல்லிட்டாருக்கு. வெளியே வந்து பார்த்தா நிறைய ப்ரெஸ்ஸு மீடியா எல்லாம் வந்து இருக்கிறாங்க. அப்புறம் வந்து இவர் ஏன் இப்படி சொன்னார்னா, இவர் வந்து தன்னை பற்றி வெளியே சொல்ல வேணாம்னு சொல்லியிருப்பார். இருந்தாலும் தனக்கு ஒரு ஆசை இருக்கும். அவரோட ஆசை என்னென்னா தானும் வந்து கொஞ்சம் வெளியே தெரியணும், தனி மனுஷனாக தெரியணும் அப்படின்னு அவர் ஆசை வந்து அவர் சொல்லவே இல்லை அவர்கிட்ட. நம்ம ஹீரோ வந்து அதை புரிஞ்சுக்கிட்டு வந்து நம்ம ப்ரெஸ்கிட்ட சொல்லியிருப்பாருக்கு. ப்ரெஸ்ஸு வந்து அவங்ககிட்ட வந்துடுறாங்க. நம்ம இவர் வந்து தலை செய்வார், இவர் வந்து பேட்டி கொடுக்குற ரெடியாகிட்டுருக்கு. அப்படியே வந்து பேட்டி கொடுக்குறாரு. இப்படி தான் வந்து இந்த பொம்மை அது இது அதோட மேட்ரு அதெல்லாமே சொல்கிறாரு. நம்ம அப்படியே வந்து சீன் கட் ஆகுது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ வந்து அங்கே அவார்டு வாங்கிட்டு அப்படியே படத்தை வந்து என் பண்ணுறாங்க. இவர் வந்து அப்படியே ப்ரெஸ்ஸுக்கு போகிறாரு. அப்படியே வந்து இந்த படம் வந்து ஒரு சின்ன ஒரு லைனை பிடிச்சிட்டு வந்து இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய படத்தையும் எடுத்து முடிச்சிருப்பாங்க. நான் வந்து உங்களுக்கு கொஞ்சம் சுருக்கமாக சொல்லி முடிச்சிருக்கேன் இந்த படத்தோட கான்செப்ட் என்னன்னு. இந்த படத்தில் வந்து என்ன ஒரு கான்செப்ட்னா, ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்கிறாங்கன்னா அவங்க வந்து ஒரு சின்ன ஒரு சண்டையில் வந்து ஏதோ ஒரு வார்த்தை விட்டாங்கன்னா அதையே பிடிச்சி வந்து நம்ம இருக்கக்கூடாது, அதே பிடிச்சி தொங்கக்கூடாது, அவர் வந்து ஏதோ டென்ஷனில் கோபத்துலன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு வந்து நம்ம வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு வந்து நம்ம மூவ் பண்ணி போகணுமே தவிர நம்ம வந்து கஷ்டங்கள் நினச்சி வந்து நம்ம வந்து ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்ல வராங்க. நாம் வந்து இதே மாதிரி ஒரு அடுத்த படத்தில் வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.